Welcome to our channel GV tour planners. So இப்போ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிருஷ்ணர் பிறந்த இடமான மதுராவில் இருக்கக்கூடிய ஜென்மபூமி, சரிங்களா?
ஸோ இப்போ இந்த மதுரா கிருஷ்ண ஜென்மபூமி அப்படிங்கிறது நம்ம கிருஷ்ணரோட வாழ்க்கையை மையமாக கொண்ட ஒரு கதை தான் அது. ஸோ இந்த மதுரா மட்டும் இல்லாமல் கிருஷ்ணரோட வாழ்வியலில் சம்மந்தப்பட்ட 2-3 கோயில்கள் முக்கியமான கோயில்கள் இருக்குது. ஒன்று வந்து மதுரா, ரெண்டாவது துவாரகா, மூணாவது பூரி. ஸோ இந்த வீடியோவில் நம்ம மதுரா கோயிலை பற்றி நம்ம பார்ப்போம். இருந்தாலுமே அடுத்தடுத்து நம்ம துவாரகாவுக்கும் பூரிக்கும் நம்ம வீடியோ போட போகிறோம். ஸோ இந்த 3 வீடியோவும் கண்டினியூஸாக பார்த்தா தான் இந்த கிருஷ்ணரோட வாழ்வியலில் சம்மந்தப்பட்ட 3 முக்கியமான கோயில் பார்க்கும்போது உங்களுக்கு இந்த ஹிஸ்ட்ரி வந்து உங்களுக்கு ஃபுல்லாக தெரியும், சரிங்களா? இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். மதுரா கோயிலை பற்றி நம்ம எல்லாமே பார்க்கலாம். அதோட ஹிஸ்ட்ரி என்ன, கோவில் கட்டுங்க அது யார், அந்த மாதிரி ஹிஸ்ட்ரி பார்க்கலாம். அந்த கோயிலுக்கு சிறப்புகள் என்ன, எப்படி ரீச் ஆகலாம், இந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள்லாம் வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம யாராவது பார்த்துருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் இந்த மாதிரி உங்களுக்கு நல்ல நல்ல இன்ஃபர்மேஷன் வீடியோலாம் உங்களுக்கு ரெகுலராக உங்களுக்கு அப்டேட் வந்துட்டே இருக்கும், சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மதுரா இந்தியாவோட உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அமைஞ்சிருக்க முக்கியமான புனித தலங்களில் இதுவும் ஒன்று. இப்போ இந்த கோயிலோட தல வரலாறு என்ன பார்க்கலாம், கிருஷ்ணரோட வாழ்க்கை எப்படி ஆரம்பிக்கிறதுல பார்க்கலாம். அந்த காலகட்டத்தில் மதுரை ஆட்சி பண்ணிட்டு இருந்தா ஒரு கொடுங்கோலான மன்னனான கம்சன், சரிங்களா? அந்த கம்சனுக்கு ஒரு தங்கச்சி இருக்காங்க தேவகி. ஸோ தேவகிக்கும் வாசுதேவருக்கும் கல்யாணம் ஆகிட்டு அவங்க மதுரா நோக்கி வந்துருக்காங்க. அந்த டைமில் கம்சன் வந்து ஒரு நியூஸ் வந்து சேருது,
கொடூர கம்சனே, எதற்காக ஆனந்தப்படுகிறாய்? நீ மிகவும் நேசிக்கும் சகோதரியான தேவகியின் மகன் உன்னை கொல்லப் போவது நிச்சயம். அவளது 8வது குழந்தை உன்னை நிச்சயம் கொல்லும்.
உங்கள் தங்கச்சிக்கு பிறக்க போகிற 8வது குழந்தையால தான் உங்களுக்கு மரணம் அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேட்க கம்சன் வந்து கோவப்பட்டு, தங்கச்சி குழந்தை பிறந்தாதாங்க எங்கேருந்து கொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு சொந்த தங்கச்சி கொல்ல போகிறாரு. அந்த டைமில் தேவகியோட கணவனான வாசுதேவர் வந்து ஒரு வேண்டுதல் இருக்கிற கம்சங்க, எங்களுக்கு பிறக்க போகிற எல்லா குழந்தையும் உங்களுக்கு கொடுத்துருக்கோம், என் மனைவி மட்டும் நீங்கள் உயிரை கொடுக்குங்க அப்படின்னு சொல்லி வேண்டுறாரு. அந்த வேண்டுதலை ஏற்றுக்க கம்சன் என்ன செய்கிறாருன்னா, அவங்க மதுராவில் இருக்க ஒரு ஜெயிலில் வந்து சிறை வைக்கிறாரு வாசுதேவரையும் தேவகியும். அதுக்கடுத்து ஒரு குழந்தைய பிறக்குது. அவங்களுக்கு பிறக்கிற ஒரு குழந்தைய ஃபுல்லாக வரிசை கொண்டுட்டே வர்றாரு கம்சன். மொத்தம் 6 குழந்தைய கொங்குறாரு. 7வது குழந்தை பிறக்கும்போது விஷ்ணு பகவான் வந்து அவர் கூட இருக்க ஆதிசக்தியில் ஒருத்தவங்களான யோகமாயா அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, தேவகிக்கு 7வது குழந்தையா ஒரு கரு உண்டாயிருக்கு. அந்த கருவை வந்து எடுத்து வாசுதேவரோட இன்னொரு மனைவியான ரோஹிணி அப்படிங்கிற வயிற்றுல வந்து நீ கரு மாற்றி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீ வந்து போய் கோகுலத்தில் இருக்க நந்தகோபர் யசோதா அப்படிங்கிற தம்பதிக்கு அந்த யசோதா அப்படிங்கிற வயிற்றுல நீ கருவை வளரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி 7வது குழந்தையா தேவகிக்கு பிறந்து ரோகிணி அவங்களோட வயிற்றுல வளர்ந்த குழந்தை தான் பலராமர், சரிங்களா? இது ஒரு பக்கம் கதை இருக்குது. இப்போ வந்து ஏழாவது குழந்தை பிறந்துருச்சுன்னு சொல்லி நியூஸ் போய் கம்சன் கொல்ல வராரு. இவங்க என்ன சொல்கிறாங்க, கருவுலேயே அந்த குழந்தை வந்து எங்களுக்கு இதாகிடுச்சு, கலந்துருச்சு, இறந்துருச்சு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் கம்சன் போயிடுறாரு. அடுத்து எட்டாவது குழந்தை, ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ வந்து விஷ்ணு பகவான் தன்னோட எட்டாவது அவதாரமாக கிருஷ்ணரா வாசுதேவருக்கும் தேவகி பிறக்கிறாரு. அவர் பிறக்கிறதும் அஷ்டமி திதி, ரோஹிணி நட்சத்திரம். ஸோ எல்லாமே 8 அப்படிங்கிறது வந்து கிருஷ்ணருக்கு வந்து பொருந்தும். எட்டாவது குழந்தை பிறக்கிறாரு. இவர் பிறந்ததுக்கப்புறம் வாசுதேவருக்கும் தேவகிக்கும் பயம், ஏன்னா கம்சன் வந்து கொண்டு வரேன், குழந்தை பிறந்துருச்சுன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது அப்போ வந்து அந்த குழந்தை வந்து விஷ்ணு அவதாரம் எடுத்து
தேவகி, வசுதேவரே, உங்களது விருப்பத்தை நிறைவேற்ற உங்கள் இருவருக்கும் மகனாக பிறக்கப் போகிறேன். வசுதேவரே, நீங்கள் உடனே இந்த குழந்தையை கோகுலத்தில் நந்தன் நிலத்தில் வைத்துவிட்டு அங்கிருக்கும் குழந்தையை இங்கே மாற்றி வையுங்கள்.
அவங்க முன்னால் பேசுது, இந்த மாதிரி பேசுகிறாரு, விஷ்ணு பேசுகிறாரு, நீ வந்து பயப்படாதீங்க, குழந்தையா பிறந்திருக்க என்னைய வந்து நீ எடுத்துட்டு யமுனை ஆற்றுக்கு அந்த பக்கம் இருக்க கோகுலத்தில் நந்தகோபர் யசோதா அப்படிங்கிற ஒரு தம்பதிக்க ஒரு பெண் குழந்தை இதே நேரத்துக்கு பிறந்திருக்கும், என்னைய வந்து அங்கே அவங்க கையில் கொடுத்துட்டு அவங்களுக்கு பிறந்திருக்க பெண் குழந்தைய எங்க தூக்கிட்டு வந்து வச்சுருங்க, மீதி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் குழந்தைய மறைஞ்சிருக்காரு. அவர் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் அந்த மதுராளுக்கு எல்லாமே ஸ்தம்பிச்சு போயிடுது. அவங்கள தவிர்த்து அந்த பாதுகாவலர்கள் எல்லாருமே ஸ்தம்பிச்சு போயிடுறாங்க, இவங்களுக்கு இந்த வேலையை செய்யணும் அப்படின்றதுக்காக. ஸோ இந்த கேமில் வந்து வாசுதேவர் வந்து ஒரு கூடையில் வந்து கிருஷ்ண பகவானை, குழந்தையாக இருக்க கிருஷ்ண பகவானை தூக்கிட்டு யமுனை ஆற்று கடந்து போகிறாரு. யமுனை ஆற்று நல்ல வெள்ளம் வருது, பேர் ஆற்றலோட வருது. ஸோ அந்த டைமில் விஷ்ணு பகவான் கூட இருக்க ஆதிசேஷன் அப்படின்னு சொல்கிற நாகத்தோட உதவியால் வாசுதேவர் வந்து குழந்தைய வந்து போய் சேர்த்துருக்காரு யசோதாக. கொடுத்துட்டு அங்கே பிறந்திருக்க பெண் குழந்தை எடுத்துட்டு வந்து இங்கே வச்சுக்கிறாரு. வச்சவங்க எல்லாம் நார்மல் ஆகிடுது. கம்சனுக்கு நியூஸ் போயிடுது, எட்டாவது குழந்தை பிறந்துருச்சு தேவகிக்கு அப்படின்னு. அவர் கொல்ல வரும்போது பார்க்குறாரு பெண் குழந்தையா இருக்குன்னு சொல்லிட்டு, சரி ஆண் குழந்தை பெண் குழந்தையோ, எனக்கு வந்து எட்டாவது குழந்தையால எனக்கு சாவு நியூஸ் வந்துச்சு, நான் கொல்றேன்னு சொல்லி கொல்ல போகிறாரு. அவர் கொல்ல போகும்போது தான் அந்த குழந்தை வந்து பெண் தெய்வமாக ஒரு உருவம் எடுத்து பேசுகிறாங்க அந்த யோகமாயா அப்படிங்கிறவங்க.
சூதுமனம் கொண்ட கம்சனே, உனது பலத்தை எல்லாம் இது போன்று குழந்தைகளை கொல்வதில் காட்டுகிறாயே. தேவகியின் மகன் உன்னை கொல்பவன் இப்பொழுது கோகுலத்தில் மிகவும் பாதுகாப்பாக உள்ளான். தக்க நேரத்தில் அவன் உன்னை தேடிக் கொள்வது உறுதி. உன்னுடைய பாவங்களுக்குரிய தண்டனையை நீ அடைந்தே தீருவாய்.
நான் அவங்க கொல்ல மாட்டேன், உன்னை கொல்ல பிறந்தவன் ஏற்கனவே பிறந்துட்டான், அது எங்கே வளரணுமோ கரெக்டாக வளர்றான், உன் கண்ணில் படமாட்டான், கரெக்டான இடத்துக்கு அவங்க வந்து கொல்லுவான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மறைஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறமா கோகுலத்தில் கிருஷ்ணர் வளர்கிறாரு. வளர்ந்து கொஞ்சம் பெரியவங்க ஆகி அந்த வாலிப வயசில் வரும்போது மதுராவுக்கு வராரு. கம்சனை கொல்கிறாரு. மதுராவில் இருக்க மக்களுக்கு விடுதலை கொடுத்துருக்காரு. சரிங்களா? இதுதான் கிருஷ்ணரோட கதை இந்த மதுராவுக்கு. கிருஷ்ணர் கதை அவ்வளோதாங்க நிறைய பேர் யோசிப்பீங்க, அதான் இல்லை. கிருஷ்ணர் வந்து கம்சனை கொங்கனால பழிவாங்க காத்திருக்காரு. கம்சன் மாமங்கிறாங்க ஜராசந்தன் அப்படிங்கிறவர். இந்த கதை வந்து நம்ம துவாரகால கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? இப்போ இந்த கோவிலோட கதை எங்கன்னு பார்க்கலாம். இந்த கோவில் வந்து 6ஆம் நூற்றாண்டுலேருந்து இருக்கதா இந்திய தொல்லியல் ஆராய்ச்சி மையம் வந்து சொல்லியிருக்குது.
6ஆம் நூற்றாண்டில் கிருஷ்ணரோட பேரனான வஜ்ரநாபா அப்படின்றவர் இந்த கோயிலை கட்டியிருக்கலாம்னு சொல்லி ஒரு நம்பப்படுது, சரிங்களா? அதுக்கப்புறம் குப்த மன்னரான சந்திரகுப்தர் வந்து இந்த கோயிலை கட்டியிருக்காரு. அவர் கட்டி முடிச்சதுக்கப்புறமே நிறைய வாட்டி வந்து இந்த கோயில் வந்து இந்த முகலாய மன்னர்களால் கொள்ளையடிக்கப்படுது, திருப்பி கட்டுறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டே இருக்கு. 4-5 வாட்டி கொள்ளையடிக்கிறாங்க, அடுத்து கட்டுறாங்க, இந்த மாதிரி நடந்துட்டே தான் இருக்குது. இந்த கோவில் வந்து 3 பகுதிகளாக இருக்குது. முதல் பகுதி வந்து கேசவதேவ் கோவில். உள்ள நுழைஞ்ச உடனே கோயில் இருக்கிறது வந்து கேசவதேவ் கோவில். அவர் தான் கிருஷ்ணர் சங்கதி பார்ப்போம். ரெண்டாவது வந்து கர்ப்பகிரகா. அந்த கர்ப்பகிரகாங்கிறது தான் ஜெயில். கிருஷ்ணர் பிறந்ததான் நம்பப்படுற ஜெயில் வந்து இன்னும் அந்த கோயில் அப்படியே தான் இருக்குது. இந்த ரெண்டு தான் முக்கியமானது. ஸோ மூணாவது என்னங்கிறத அந்த வீடியோ எப்பவும் பார்க்கலாம். இந்த இடங்கள்லாம் இருக்குது. இப்போ கொள்ளையடிச்சுட்டே இருக்காங்க. 16ஆம் நூற்றாண்டில் நம்ம ராஜபுக் கிங்காக இருக்க வீர் சிங் அப்படிங்கிறவர் வந்து இந்த கோயிலும் நல்லா கட்டுறாரு திருப்பி அவர்கள். அதுக்கப்புறமும் நம்ம அவுரங்கசீப் அப்படிங்கிற முகலாய மன்னர் வந்து திருப்பியுமே கொள்ளையடிச்சுட்டு போயிருக்காரு. கொள்ளையடிச்சு கோயிலையும் டேமேஜ் பண்ணிடுறாரு. டேமேஜ் பண்ணது மட்டும் இல்லாமல் அந்த கிருஷ்ணன் பிறந்ததாக நம்ம ஜெயில் இருக்கு இல்லையா, அது பக்கத்துலேயே வந்து ஒரு மசூதி கட்டி விட்டு போயிருக்காரு. ஸோ எப்படி காசியில் அயோத்தியிலே அந்த பிரச்சனை இருக்கும், மதுராலையும் அதே வேலை தான். அந்த மசூதி வந்து கோயிலுக்கு பக்கத்தில் கட்டியிருக்காரு. இப்போ அதுக்கு அடுத்து வந்து 1944 மதன் மோகன் மாளவியா அப்படின்னு சொல்லப்படுற ஒரு விடுதலை வீரர் வந்து இந்த கோயில் நான் பொறுப்பெடுத்து கட்டுறேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாரு. அவர் ஆரம்பித்து 7 வருஷத்தில் அவர் இறந்துடுறாரு. அவர் இறந்ததுக்கப்புறம் 1951 பிர்லா நிறுவனம், அதாவது இந்தியா முழுக்க எல்லா இடங்களையும் பிர்லா மந்திர்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த அறக்கட்டளை வந்து இந்த பொறுப்பேற்றுக்கிறாங்க. பொறுப்பேற்று இந்த கோயில் கட்டி முடிக்கிறாங்க, சரிங்களா? 1982 வந்து இவங்க வந்து நம்ம மசூதி கட்டியிருக்காங்க, நம்ம கோவிலை ஒட்டியே அது உயரமாக கட்டியிருக்காங்கன்னு சொல்லி தான் அவங்களோட நம்ம ஒரு ஸ்டெப் மேலே கட்டணும்னு சொல்லி தான் கட்டியிருக்காங்க. மூணாவது பகுதியாக இருக்க பிர்லா மந்திர். ஸோ முதல்ல இருக்கிறது கேசவதேவ் கோவில், ரெண்டாவது கிருஷ்ணர் பிறந்த ஜெயில், மூணாவது இருக்கிறது பிர்லா மந்திர். ஸோ இந்த கோயிலுக்குள்ளே வந்து இப்போ புதுசாக கட்டின கோயிலுங்கிறதுனால ஒரு 15 வருஷம் தான் ஆயிருக்குது, 20 வருஷம் தான் ஆயிருக்குது. அந்த கோவிலுக்குள்ளே மதுராவுக்கும் டெல்லிக்கும் இடைப்பட்ட இடத்துல இருக்கிறதுனால சென்னையிலேருந்து நம்ம தமிழ்நாட்டிலேருந்து டெல்லி போகிற எல்லாருக்கும் மதுரா தாண்டி தான் போவோம். ஸோ மதுரா நிற்கலைன்னா அவருக்கு பிரச்சனை இல்லை. ஆக்ராலேருந்தும் டெல்லியிலேருந்தும் ஏகப்பட்ட போக்குவரத்து இந்த மதுரா இருக்குது, தாராளமாக இங்கே போயிட்டு வரலாம். ஸோ மதுரா பார்க்கும்போது மதுராலேருந்து 15 கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்குது விருந்தாவங்க அப்படிங்கிற ஒரு ஊர். ஸோ கிருஷ்ணர் பிறந்தது மதுராங்க, வளர்ந்தது விருந்தாவங்கில் தான். ஸோ அங்கே வந்து இன்னுமே நிறைய கிருஷ்ணர் கோயில் இருக்குது. முக்கியமாக பிரேமந்திர் இருக்குது, பங்கே விகாரி கோயில்னு சொல்லி ஒரு கோயில் இருக்குது, ராதாராணி மந்திர் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய கோயில்கள் இருக்குது. ஸோ மதுரா போனால் இது எல்லாமே நீங்கள் மறக்காம பார்க்கலாம், சரிங்களா? இதான் அந்த கோயிலோட ஹிஸ்ட்ரி பார்த்தாச்சு, சிறப்புகள் என்னங்கிறத பார்த்தாச்சு. இது போக இதே மாதிரி அடுத்த ஒரு நல்ல கண்டென்ட்டில் உங்களை வந்து சந்திக்கிறோம். Until then, bye bye from GV Tour Planners.